அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலநாயனார் அருளி செய்த திருமந்திரத்திலே இருந்து ஆறாம் தந்திரத்தின் பாடல்களை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். யோகசாதன பயிற்சியிலே ஈடுபடக்கூடியவர்கள் நமக்கு முன்பு வாழ்ந்திருந்து வெற்றி பெற்று தங்களுடைய வெற்றி அனுபவங்களை பாடல்களாக கொடுத்திருக்கக்கூடிய ஞானிகள், மகான்கள், சித்தர் பெருமக்களுடைய நூல்களை அன்றாடம் வாசிக்க வேண்டியது அவசியமாகிறது. இன்றைய காலகட்டத்திலே பொதுவாக மனிதர்களிடத்திலே எல்லாவற்றையும் சுலபமாக வெகு சீக்கிரமாக அடைந்துவிட வேண்டும் என்கிற மனப்பாங்கு அதிகரித்திருக்கிறது. இது காரணமாக கையூட்டு கொடுத்தாவது எவரிடமிருந்தாவது ஞானத்தை உடனடியாக பெற்றுவிட வேண்டும் என்று கருதுவதையும் பார்க்க முடிகிறது. இந்த கருதுகோள் காரணமாக எண்ணற்ற vasi yoga வியாபாரிகளும் பல்கி பெருகி இருக்கிறார்கள் என்பதையும் நாம் காண முடிகிறது. நேர்மையாளர்கள் இந்த பூதளத்திலே பிழைக்க முடியாது என்பதும் நிதர்சனமாகி இருக்கிறது. பொதுவாக யோக சாதனம் பழகக்கூடியவர்கள் அடிப்படை ஒழுக்க நெறிமுறைகளை கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகிறது. அதை கடைபிடிக்காது போகும்போது சித்தர் பெருமக்களுடைய ஆசையும் வழிகாட்டுதல்களும் கிடைக்காமல் போய்விடும். சிலர் நினைக்கிறார்கள், எவருடைய உதவியும் தேவையில்லை, எனக்கு குரு என்று யாருமே தேவையில்லை, நானாகவே எல்லாவற்றையும் சாதித்துக் கொண்டு விடுவேன், எனக்கு எல்லாம் தெரியும் என்று சொல்லுவதையும் பார்க்க முடிகிறது. ஆனால் ஒரு பள்ளிக்கூட மாணவனுக்கு பற்பல விதமான தேர்வுகள் நடத்தப்படுவதைப் போல யோகசாதன பயிற்சிகளில் ஈடுபட்டு மரணத்தை வெல்ல வேண்டும் என்று கருதக்கூடியவர்களுக்கும் எண்ணற்ற தேர்வுகள் இருக்கின்றன. பொருளாதார தடை, உடல் ஆரோக்கிய சீர்கேடு, மனநல பாதிப்பு, சமுதாயத்திலே ஏற்படக்கூடிய பற்பல விதமான தொல்லைகள், இப்படி பலவிதமான தேர்வுகள் வைக்கப்படும். இந்த தேர்வுகளிலே எல்லாம் எவர் ஒருவர் வென்று பொறுமையை கடைபிடித்து குருபக்தி மாறாமல் பயணிக்கிறாரோ அவர் மாத்திரமே ஞான வெற்றி பெற முடியும் என்பதையே அனைத்து சித்தர்களும் சொல்லி வருகிறார்கள். திருமூலரின் திருமந்திர பாடல்களும் இதை வலியுறுத்துகின்றன. இன்றைய பாடலிலே மிகவும் முக்கியமான சில கருத்துக்களை திருமூலர் சொல்ல நாம் கேட்க இருக்கிறோம். அருளால் அரணுக்கு அடிமையதாகி பொருளாம் தனது உடல் பொற்பதி நாடி இருள் ஆனதன்றி இருஞ்செயல் அற்றோர் தெருளாம் அடிமை சிவயோகத்தோரே.
சிவயோகம் என்று சொன்னால் ஏதோ உடலிலே பற்பல விதமான அலங்காரங்களை செய்து கொண்டு ஆலயங்கள் தோறும் சென்று சிவ ஆலயங்களிலே அல்லது விஷ்ணு ஆலயங்களிலே வழிபாடுகள் செய்துவிட்டால் அதுதான் உண்மையான யோக வாழ்க்கை என்று பலரும் கருதி இருக்கிறார்கள். இது மிகவும் பிழையானது என்று திருமூலர் இங்கே குறிப்பிடுகிறார். அருளால் அரனுக்கு அடிமை அதாக வேண்டும். அருள் பெறாமல் அவருக்கு அடிமை என்று சொல்லிக் கொள்வது ஆகாத விடயம். ஒருவர் மானசீகமாக ஒருவரை குரு என்று ஏற்றுக்கொண்டிருக்க கூடும். ஆனால் அந்த குரு அவரை அங்கீகரித்திருந்தாரா என்பதுதான் கேள்வி. சிவனை நான் வணங்குகிறேன், நான் சிவனுக்கு என்னை அடிமையாக கொடுத்து விட்டேன் என்று சொல்லுவது கூட வழக்கமான ஒன்றுதான். ஆனால் அதற்கு தகுதி ஏற்பட்டிருக்கிறதா, உண்மையிலேயே சிவபெருமான் அடியவராக நம்மை ஏற்றுக்கொண்டிருக்கிறாரா என்பதை பற்றி பெரும்பாலும் யாரும் கவலை கொள்வதில்லை. நான் முடிவு செய்து விட்டேன், நான் சிவனின் அடிமை என்று சொல்லிவிட்டால் போதாது. அதற்கேற்ற தகுதியும் போதுமான அமைப்பும் நமக்கு இருக்கிறதா என்பதை பரிசோதித்து பார்க்க வேண்டும் என்று திருமூலர் சுட்டுகிறார். இப்படி எந்த விதமான அடிப்படையும் இல்லாமல், முறைப்படியான குரு வழிகாட்டுதல் இல்லாமல் நானே முயன்று எல்லாவற்றையும் அறிந்து கொண்டு விடுவேன் என்று சொல்லி பயணிக்கக்கூடியவர்கள் இருள் வாழ்க்கையை வாழ்கிறார்கள். அவர்கள் மருளிலே தவிப்பார்களே அல்லாது அருளிலே சென்று சேரமாட்டார்கள் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். தெருளாகிய அடிமை சிவயோகத்தார் என்று அவர்களை குறிப்பிடுகிறார். வெறும் ஆலய வழிபாட்டால் மாத்திரம் ஒருவனால் ஞானத்தை பெற்றுவிட முடியாது. முறையான குருமார்களின் வழிகாட்டுதல் படி தனக்குள்ளே சிவத்தை தேட வேண்டும், தேடி வெற்றி காண வேண்டும் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். உடலில் துவங்கிய வேடம் உயிர்க்காகா, உடல் கழன்றால் வேடம் உடனே கழலும், உடல் உயிர் உண்மை என்று ஓர்ந்து கொள்ளாதார் கடலில் அகப்பட்ட கட்டை ஒத்தாரே. ஒரு மரக்கட்டை கடலிலே விழுந்து விட்டது. அலைகளிலே முத்துண்டு அப்படியும் இப்படியுமாக மிதந்தபடியாகவே இருக்கிறது. பலகாலம் அந்த கட்டை கடலிலே மிதந்து கொண்டிருந்தாலும் கூட அந்த கட்டையால் கரை சேர முடியாது. இந்த உலக வாழ்க்கையிலே நாம் நம்மை ஒரு கட்டையாக சம்சார கடலிலே தொலைத்திருக்கிறோம். வெறும் கட்டையால் மாத்திரம் கரை சேர முடியாது. அந்த கட்டையிலே அமர்ந்திருந்து துடுப்பு கொண்டு துழாவி அந்த கட்டையை கரைக்கு இட்டுச் செல்ல ஒரு மாலுமி தேவையாக இருக்கிறார். அந்த மாலுமியாக குருமார்கள் அமைகிறார்கள். துடுப்பாக அவரவருடைய மனம் என்பது இருக்கிறது. கடலிலே வீழ்ந்த மரக்கலம் துடுப்புகள் கொண்டு துலாவப்பட்டும் சரியான திசையை துருவ நட்சத்திரத்தை கொண்டு தீர்மானித்து பயணித்துமாக இப்படித்தான் அன்றைய காலத்திலே நம்முடைய முன்னோர்கள் கடலோடினார்கள்.
கடலுக்கு சொல்லப்பட்ட விளக்கத்தை யோக வாழ்க்கைக்கும் பொருத்தி பார்க்க வேண்டும். யோக சாதனம் பழகக்கூடியவர்கள் தக்க குருமார்கள் உதவியோடு சரியான திசை நோக்கி பயணிக்க பழக வேண்டும். அதற்கு உதவியாக இருப்பது, மரக்கலமாக இருப்பது நம்முடைய இந்த உடல். இந்த உடல் என்பது ஒரு கட்டையாக இருக்கும். கட்டை மாத்திரம் ஞானத்தை தேடி பயணிக்கும் கடலிலே விழுந்தால் கரை சேராது. அந்த கட்டையை துடுப்பு கொண்டு துளாவியும் திசை பார்த்து இயக்கியும் சரியான பாதையிலே நெறிப்படுத்தக்கூடிய மாலுமி என்கிற குருமார்கள் அவசியமாக இருக்கிறார்கள். குருவின்றி எந்த ஒரு வித்தையும் அமையாது. கடலிலே போட்டாகிவிட்டது, அது காற்றடிக்கும் திசையிலே நகர்ந்து கரை சேர்ந்தால் சேரட்டும் என்று விட்டுவிட்டால் கட்டை கடலிலேயே கிடக்குமே அல்லாது கரை சேர இயலாது. அதுபோல அரிதிலும் அரிதாக கிடைத்த நம்முடைய இந்த மானுட உடலை இது வீணாக தொலைந்து போகும் அளவும் காத்திருக்காமல் சரியான குருமார்களை அண்டி பயணிக்க வேண்டும். இல்லாவிட்டால் இந்த உடலில் இருக்கக்கூடிய உயிர் பிரிந்து விட்டால் இது எதற்கும் உதவாத ஒன்றாக மாறி போய்விடும். கடலில் விழுந்த கட்டைக்கு கூட ஒரு பயன் இருக்கிறது. ஆனால் இந்த தேகம் என்கிற கட்டைக்கு எந்த விதமான பயனும் இல்லாத ஆகிவிடும். இதைத்தான் இத்திருப்பாடலிலே திருமூலநாயனார் குறிப்பிடுகிறார். இந்த உடல் இருக்கும் போதே இந்த உடலை கருவியாக பயன்படுத்தி ஞானத்தை அடைய முயற்சிக்க வேண்டும். அப்படி செய்யாதவர்கள் தோற்று போவார்கள் என்று குறிப்பிடுகிறார். மயல் அற்று, இருள் அற்று, மாமணம் அற்று, கயல் உற்ற கன்னியர் கைப்பிணக்கற்று, தயல் அற்றவரோடும் தாமே தாமாகி செயலற்று இருப்பார் சிவவேடத்தோரே. உண்மையான சிவவேடம் தாங்கியிருப்பவர்கள் எப்படி பயணிக்க வேண்டும் என்பதை பற்றி இங்கே தெளிவாக சொல்லுகிறார் திருமூலநாயனார். மயல் அற்று, உலக மாயை என்கிற மயக்கற்று இருக்க வேண்டும். மனம் அற்று இருக்க வேண்டும். புலன்கள் வழியாக சலிக்கக்கூடிய மனத்தை அதன் போக்கிலே போக விடாமல் சரியான பாதைக்கு திருப்பி பயணிக்க பழக வேண்டும். மீன் போன்ற அழகிய கண்களை உடைய பெண்கள் தங்கள் கண் வலை வீச்சிலே ஆடவர்களை சாய்த்து காமப்படுகொலியிலே தள்ளி அவர்களை எந்த விதமான நற்செயலுக்கும் ஆளாகாதபடியாக கெடுத்து விடுவதைப் போல ஏமாந்து விடக்கூடாது. இங்கே திருமூலர் குறிப்பிடுவது கயல் போன்ற கன்னியர் ஆசையிலே வீழ்ந்துவிடக் கூடாது என்று சொல்லுவது ஒட்டுமொத்தமாக ஆசைகளிலே வீழக்கூடாது என்று சொன்னதாகவே பொருள் கொள்ள வேண்டும். அதை விடுத்து பெண்ணை தூஷணையாக சித்தர்கள் பேசுகிறார்கள் என்று கருதிவிடக்கூடாது. தயல் அற்றவரோடு தாமே தாமாகி இந்த உலகியல் மயக்கற்று உண்மையான ஞானத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய சித்தர் பெருமக்கள் கூட்டத்திலே நம்மை இணைத்துக் கொண்டு அவர்களுடைய தூய வழிகாட்டுதல் படி பயணிக்க பழக வேண்டும். அப்படி பழகும் போது மாத்திரமே உண்மையான ஞானம் என்பது நமக்கு சித்திக்கும். செயலற்று இருக்க வேண்டும். எந்த செயலற்று? மனம் கொண்டு செய்யக்கூடிய செயல்கள் அற்று இருக்க வேண்டும். கண்களால் பார்ப்பதிலே லயப்படுவது, காதுகளால் கேட்பதிலே வயப்படுவது, நாசியால் நுகர்வதிலே ஆசைப்படுவது, நாவினால் சுவைப்பதிலே ஆசைப்படுவது, இப்படியாக புலன்கள் வழியாக சலிக்கக்கூடிய மனத்தின் போக்கை தடுத்து நிறுத்தி உத்தம சத்குருமார்களுடைய வழிகாட்டுதல்களை மாத்திரமே சிரத்திலே சுமந்தபடியாக சரியான பாதை நோக்கி பயணிக்க வேண்டும். அப்படி பயணித்தால் நீங்கள் பூண்டிருக்கக்கூடிய சிவ வேடத்திற்கு பொருள் இருக்கிறது. அப்படி இல்லாமல் வெறுமனே வேடம் மாத்திரம் தாங்கி எந்த விதமான யோக பயிற்சியும் மேற்கொள்ளாது இருந்தால் அப்போது உங்களுக்கு எந்த விதமான நல்விளைவுகளும் ஏற்படாது என்று இங்கே திருமூலநாயனார் சுட்டுகிறார். ஓடும் குதிரைக்கு குசை திண்ணம் பற்றுமின் வேடம் கொண்டு என் செய்வீர் வேண்டா மனிதரே நாடுமின் நந்திகை நம்பெருமான் தன்னை தேடும் இன்பப் பொருள் சென்று எய்தலாகவே. நந்தியை நாடினால் மாத்திரமே தேடும் இன்பப் பொருளை நாம் அடைய முடியும். நந்தி என்று அழைக்கப்படுவது எது? புருவ மத்தியமாகிய சுழுமுனை மத்தியம். சுழுமுனை மத்தியம்தான் நந்தியின் இருப்பிடம் என்று சித்தர் மக்கள் குறிப்பிடுகிறார்கள். இதை குறிக்கும் விதமாகவே ஆலயங்களிலே கருவறைக்கு முன்னே நந்தியை வைத்தார்கள். இங்கே ஒரு சரியான பாதையை புரிந்து கொண்டு பயணிக்க பழக வேண்டும். எந்த விதமான பற்றுதலும் இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய குதிரையிலே ஏறி யாரும் பயணிக்க முடியாது. அந்த குதிரையை கடிவாளம் பூட்டி சேணம் பூட்டி அதை கட்டுப்பாட்டிலே வைத்திருக்க வேண்டும். குதிரையின் கடிவாளத்தை கரத்திலே பற்றியபடியாக குதிரை மீது ஏறி பயணிப்பவர்தான் சரியான பாதையிலே பயணிக்க முடியும். கடிவாளமும் இல்லாமல் பற்றுக்கோடும் இல்லாமல் வெறுமனை இருக்கும் ஒரு குதிரையிலே ஏறி எவரும் பயணிக்க முடியாது. ஓடக்கூடிய குதிரைக்கு கடிவாளம் என்பது அவசியமாகிறது. அதுபோல மனக்குதிரையை கொண்டு பயணிக்கக்கூடிய இந்த உடல் என்கிற ரதம் சரியான பாதையிலே செல்ல வேண்டும் என்றால் குதிரையின் கடிவாளம் நம் கையிலே இருக்க வேண்டும். மனக்குதிரையை அதன் போக்கிலே ஓடவிட்டு விடக்கூடாது. அதற்கு ஒரு கடிவாளம் போட்டு ஆசைகளுக்கு அணை போட்டு தடுத்து நிறுத்த வேண்டும். அதல்லாமல் வெறுமனே சிவவேடம் தாங்கி இருக்கிறேன் என்று இருந்தால் மாத்திரம் ஒருவரால் ஞானத்தை பெற்றுவிட முடியாது. நம்பெருமானை நம்ப வேண்டும். நந்தியம்பெருமானிடத்திலே சென்று சேர வேண்டும். அவருடைய உதவியால் சரியான பாதையை தெரிந்தெடுத்து அதிலே பயணிக்க பழக வேண்டும். அப்படி பயணித்தால் நிச்சயமாக நீங்கள் தேடக்கூடிய இன்பப் பொருள் உங்களுக்கு கிடைத்தே தீரும் என்று திருமூலநாயனார் இங்கே உத்தரவாதமாக சொல்லுகிறார். அருமை சகோதர சகோதரிகளே, வெறும் வேடத்தை மாத்திரம் சுமந்து வெறும் பக்தியிலே மாத்திரம் பயணித்து ஒருவரால் ஞானத்தை பெற்றுவிட முடியாது. எனவே நற்கர்மங்களை செய்தும் தீக்கர்மங்களை தொலைத்தும் புலன்வழி செலுத்தக்கூடிய மனத்தின் போக்கை கட்டுப்படுத்தியும் அதற்கு ஒரு கடிவாளம் போட்டும் ஞான சத்குருமார்களுடைய வழிகாட்டுதல் படி பயணிக்க வேண்டும். அப்படி பயணித்தால் நிச்சயம் நாம் வெற்றி காண்போம் என்பதுதான் திருமூலர் வாக்கு. நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.